கபிஸ்தலம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் கபிஸ்தலம் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சுகாதார விழிப்புணர்வு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் குமார் கலந்து கொண்டு குடிநீர், சுகாதாரம் மற்றும் கிராம திட்டங்கள் பற்றி விளக்கி கூறினார். இக்கூட்டத்திற்கு துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகேசன், ஒன்றிய கவுன்சிலர் சுரேஷ், சமூக ஆர்வலர் குணசேகரன், ஊராட்சி செயலர் தமிழ்ச்செல்வன், திட்ட ஒருங்கிணைப்பாளர் விஜயலட்சுமி, ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள், ஊராட்சி பணியாளர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரவணன் நன்றி கூறினார்.